மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். Sri Bhagavathi YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாசு வருஷம் ஆடி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் மாதம் மாத பலன்கள் பார்க்குறோம், வார பலன்கள் பார்க்குறோம், கிரக பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அந்த வழியில் இப்போ பார்க்க போகிறது ஆடி மாத பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் ஆடி மாதம் பிறக்கக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 17/7/2025 வியாழக்கிழமை பிறக்குது. இந்த ஆடி அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? ஆடி பெருக்கு, ஆடிப்பட்டம், தேடி விதை. சரி, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கடவுள்களுக்கு உண்டான மாதமாக நாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் நம்மளுடைய தர்மத்தின் சாரியாக. அப்போ இந்த மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்றது ஆடி மாதம். அது என்ன சாமி அம்மனுக்கு உகந்த மாதம்? இப்போ பொறுத்தளவுக்கு விவசாயங்கள் எல்லாமே பொறுத்தளவுக்கு விவசாயிகள் நெல்கள்லாம் அறுவடை பண்ணி விற்றுட்டு அதுக்கு அடுத்தது நெல் விதைக்கிறதுக்கு உண்டானது காலம் அப்படின்றது ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்றது நம்மளுடைய சாஸ்திரங்கள்லையும் நம்மளுடைய தர்மங்கள்லையும் சொல்லியிருக்கு. அதனால இந்த உகந்த மாதம் ஆடி மாதம். சரி, ஆடி மாதத்துல என்ன விசேஷம் அப்படின்னாக்க இந்த விவசாயிங்க எல்லாம் தான் விளைவிச்ச நெல் அத்தனையும் வித்துருவாங்க, கையில் கொஞ்சமாக வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு உணவு பற்றாக்குறைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் என்ன சொல்லுவாங்க, ஊரில் உள்ள எல்லை கோயில்கள், அம்மன் கோயில்கள் எல்லாத்துலேயுமே இந்த கூழ் காய்ச்சி ஊத்துறது அப்படின்றது கொண்டு வந்தது. நம்மளுடைய தமிழர்களுடைய தர்மமும் சரி, இந்து மக்களுடைய தர்மமும் சரி, இந்த ஆடிப்பட்டம் அது விதைக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் புனித வெள்ளிக்கிழமையாக வச்சுக்கிட்டு அந்த வெள்ளிக்கிழமையில கூழ் காய்ச்சி ஊத்துறது. அப்போ அது விவசாயங்களும் சரி இல்லாதவங்களுக்கும் பயன்பெறக்கூடியது இந்த ஆடி மாதம். ஆடி அப்படின்னாலே பெண்கள் தொடர்புடைய மாதம். அது என்ன சாமி பெண்களுக்குன்னு தனி மாதம் இருக்கா அப்படின்னாக்க, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா அம்மன் வழிபாடு அப்படின்றது பெண் தெய்வ வழிபாடு. நம்மளுடைய பாரம்பரியத்தில் இந்து மத பாரம்பரியத்தில் பார்த்தோம்னாக்க நதிகளுக்கே பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரே ஒரு நதிக்கு மட்டும்தான் ஆண் பேர் இருக்கும், அதுதான் பிரம்மபுத்திரா. பாக்கி எல்லாமே பார்த்தோம்னாக்க கங்கா, காவேரி, யமுனா, கோதாவரி, இதை மாதிரி ஒன்று ஒன்று பெண் பேரில் இருக்கும். அதே போல் தெய்வம் அப்படின்னு பொறுத்தளவுக்கு சக்தி அப்படின்னாக்க பெண் தெய்வம் தான் சக்தி. அடுத்தது அப்போ அவங்கள முக்கியப்படுத்துறதுனால இந்த பெண் அப்போ இந்த ஆடி மாதத்தில் அப்பெண் தெய்வம் உங்கள் வீட்டை தேடி வந்து உங்களுக்கு அருளாசி வழங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா? இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம். சரி சரி சாமி, இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா? ஆடி மாதம் ஆரம்பித்து ஃபஸ்ட்டு 24/7/2025 ஞாயிற்றுக்கிழமை நமக்கு பித்திருக்களுக்கு நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது, பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் இருந்தால் அந்த குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும் அப்படின்றது பேர். அப்போ இந்த ஆடி அமாவாசை நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது தை அமாவாசைக்கு அடுத்தது மகாலயபட்சம், அதுக்கு அடுத்தது உகந்தது ஆடி அமாவாசை. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள், அயனங்கள் மாறக்கூடிய காலகட்டங்கள் இந்த தட்சிணாயன காலகட்டங்களில் வருது. அப்போ இந்த தட்சிணாயன காலத்தில் அமாவாசை தர்ப்பணம் அப்படின்றது என்ன? அமாவாசை அப்படின்னா முன்னோர்கள் மூத்தோர்கள் இறந்தவர்களுக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடியது. இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடிய இடம் புனித நதி அல்லது புனித கடல்கள் அல்லது வீட்டிலேயே கொடுக்கலாமா? கொடுக்கலாம். எப்போ பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு வராங்களோ அப்போ அந்த வீட்டில் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் வரும். அதே போல் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டமாக. யார் வீட்டில் பித்ருக்களும் யார் வீட்டில் குலதெய்வமும் ஆசி வருதோ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்கள் வரும். அப்போ அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு அந்த வீட்டில் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட நிகழ்வுகள் சுப நிகழ்வுகள் எதுவும் நிகழாதது சுப நிகழ்வு நிகழக்கூடியது இந்த ஆடி அமாவாசை மிக விசேஷமான அமாவாசை. சரி, அதுக்கு அடுத்தது வாஸ்து நாள் வருது. 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, வாஸ்து அப்படின்ற பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு 8 முறை தான் கண் விழிப்பார். அப்போ இந்த ஆடி மாசத்துல வாஸ்து நாள் வருது. என்ன சாமி ஆடி மாசத்துல செய்யலாமா? செய்யலாம். அது அமாவாசையாக இருக்கட்டும், அது பௌர்ணமியாக இருக்கட்டும், அது அஷ்டமியாக இருக்கட்டும், அது நவமியாக இருக்கட்டும், அல்ல கருநாளாக இருக்கட்டும், வாஸ்து நாளில் தொடங்கப்படும் வாஸ்து பூஜை அந்த வீட்டுக்குண்டான மனை பூஜை போட்டாச்சு அப்படின்னா எந்த விதமான தடங்கல்களும் இருக்காது. வீடு கட்டி முடியறதுல பொருளாதார தடங்களும் மெட்டீரியல் தடங்களும் பிரச்சனைகளும் எதுவும் இருக்காது. அப்போ அந்த வாஸ்து நாள் 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை. அதுலேயும் உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தாக்க 7:23லேருந்து 7:59க்குள்ளார வாஸ்து பூஜை போட்டோம் அப்படின்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது 28/7/2025 திங்கட்கிழமை ஆடிப்பூரம் நாக சதுர்த்தி. பூரம் அப்படின்னாலே ஆடிப்பூரம் விசேஷமானது. அந்த பூர நட்சத்திரம் ஆடி மாசத்துல வர்றது. இது நாக சதுர்த்தி அதுக்கே அன்னைக்கே வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு அல்லது 18ஆம் பெருக்கு அப்படிம்பாங்க. 18ஆம் பெருக்கு அப்படின்றது இந்த காவேரி நதிக்கரை ஓரம் இருக்கிறவங்க எல்லாமே குழந்தைங்களை சொப்பரம் ஓட்டிக்கிட்டு நேராக காவேரி கரையில் புதுமண தம்பதிகள் தாலி மாற்றக்கூடிய காலகட்டங்கள். வீட்டிலேருந்து இந்த புளி சாதம் தயிர் சாதம் வச்சுக்கிட்டு அந்த காவேரி நதியோரம் இது உண்ண உணவு கூடது தாலி மாற்றக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த ஆடிப்பெருக்கு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 8/8/2025 வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு தான் வரலட்சுமி விரதமும் கொண்டாடுவாங்க. இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரொம்ப பரம பவித்திரமானது. அது கொண்டாடக்கூடிய நாள் 8/8/2025. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 9/8/2025 சனிக்கிழமை. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சமுதாயத்தில் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க ருக்வேதமும் உள்ளவங்களும் யஜுர்வேதம் உள்ளவங்களும் பூணல் மாற்றக்கூடிய காலம். அதுக்கு பேர் ருக் யஜுர் உபகர்மா. உபகர்மா அப்படின்னாக்க ஒவ்வொரு ட்ரிப்பும் இந்த காலகட்டங்களில் பூணலை மாற்றக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இந்த 9/8/2025 சனிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 13/8/2025 புதன்கிழமை சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. சந்திர பகவானுக்கு சங்கடத்தை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. ஒவ்வொரு இதும் பார்த்தோம்னாக்க பௌர்ணமியிலேருந்து நாலாவது நாள் வர திதி அப்படின்றது சதுர்த்தி திதி. அது சங்கடங்களை விளக்குறது. இந்த யார் வீட்டில் எந்த சுபகாரியங்கள் நடக்கலை அப்படின்னாலும் ஒரு 7 சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகருக்கு பால் பன்னீர் இளநீர் வாங்கி அபிஷேகம் கொடுத்துட்டு அந்த அபிஷேக திரவியங்களை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்க வீட்டில் உள்ள அத்தனை சங்கடங்களும் விலகக்கூடிய காலகட்டங்கள் இந்த சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 16/8/2023 சனிக்கிழமை ஜென்மாஷ்டமி அப்படிம்போம். ஜென்மாஷ்டமி அல்லது கோகுலாஷ்டமி அல்லது கிருஷ்ண அஷ்டமி அப்படிம்போம். கிருஷ்ணர் பிறந்த நாள் அப்படின்றது ஜென்மாஷ்டமியாக கொண்டாடக்கூடியது. அதனால தான் எல்லாரும் சொல்லுவாங்க அஷ்டமியில் நல்ல காரியம் பண்ணக்கூடாது, பண்ணலாம் அஷ்டமியில். அப்போ இந்த ஜென்மாஷ்டமி அப்படின்றது ரொம்ப விசேஷமான தினம். அப்போ இத்தனை பண்டிகைகளும் இந்த ஆடியில் வருது. அடுத்தது இந்த ஆடி மாசத்துல கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம். நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மாச பலன்கள் சொல்லும்பொழுது மெதுவாக செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்கு. நம்ம இப்போ விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்ல போறோம். சூரியன் ஒரு மாசத்துல 30 நாள்ல ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறுறார் அவரு. அதுக்கு அடுத்தது சந்திரன் 2.25 நாளைக்கு ஒரு நாள் ராசி மாறுறார் அவரு. அதுக்கு அடுத்தது செவ்வாய் 40லேருந்து 45 நாளைக்குள்ளார. அதுக்கு அடுத்தது புதன் 40லேருந்து 45 நாளைக்குள்ளார. அதுக்கு அடுத்தது சுக்கிரன் 40லேருந்து 45 நாளுக்குள்ளார ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி மாறுறாங்க. இவங்களுடைய மூமெண்ட்டை வச்சு சொல்றது தான் கோல்சார பலன். இந்த மாசத்துக்கு உள்ள பலன் சந்திரனுக்கு நீங்கள் ஜனிச்ச ராசிக்கு உண்டான பலன்களை சொல்லக்கூடியது. அப்படியேற்பட்டதுல பார்க்கோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியா அமையக்கூடியது ரிஷப ராசி. ரிஷப ராசியில சுக்கிரன் இருக்கார். அந்த சுக்கிரன் எத்தனை நாள் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க 26/7/2025 வரையிலும் சுக்கிரன் ரிஷபத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் மாறக்கூடியது அப்படின்றது மிதுனத்துக்கு மாறுறாரு. அடுத்தது மிதுனத்திலேயே பார்த்தோம்னாக்க குரு மாறி அங்க இருக்காரு, கூட புதனும் இருக்காரு. அப்ப பார்த்தோம்னாக்க 3 கிரகங்கள் அங்க இருக்கிறாங்க, குரு, சுக்கிரன், புதன். இதுல பார்த்தோம்னாக்க புதன் மாறுறது 17/7/2025 அவர் வக்ர நிலை அடைஞ்சு மாறுறாரு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கர்க்கடகத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க, மாறி வர்றவங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்துல செவ்வாய் இருக்காங்க. எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க சிம்மத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கும்பொழுது வண்டி வாகனங்கள்ல விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நெருப்பு தொடர்புடைய விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் எப்ப சிம்மத்தை விட்டு மாறுறாரோ அப்ப மாறுறது அப்படின்றது 29/7/2025 வரையிலும் செவ்வாய் சிம்மத்தில் இருக்கார். சிம்மம் அப்படின்னா சூரியன் நெருப்பு, செவ்வாய் இப்ப விபத்துகள், இரத்த காரத்துவம், விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 29/7/2025க்கு அப்புறம் விபத்துக்கள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இப்படியேற்பட்ட கிரக நிலவரம் உள்ள காலகட்டங்களில் நம்ம ஆடி மாசத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாச பலன்கள் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்னு பார்க்க போகிறோம். இதை தவிர பார்த்தோம்னாக்க எளிய பரிகாரங்கள். இப்பொழுதுமே ஜுரம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாத்திரை போடுவோம். மாத்திரை போட்டால் உடனே இதுவாகாது, ஒரு வாரம் ஆகும். அது ஜுரமாக இருந்தாலும் சளியாக இருந்தாலும் இது. அதே போல் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த கிரகநாதர் ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கிட்ட சரணாகதி அடையிறது தான் எளிய பரிகாரம். அப்போ இந்த பரிகாரத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது இதுவரையிலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் உங்களுடைய நட்பு வட்டாரங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஆடி அப்படின்னாலே அற்புதமான மாதம். ஆடியில் சூரிய பகவான் கடகத்தில் இருக்கிறார். கடகம் உங்களுக்கு 11ஆம் இடம். 11ஆம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம், லாபஸ்தானம், லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால அரசு தொடர்புடைய உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது எப்படி சாமி அப்படின்னாக்க பத்துக்குடைய புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்காரு. செவ்வாயுடைய தொடர்பும் வரும் பொழுது இந்த அரசு உத்தியோகத்துக்கு போனோம்னாக்க சூரியன், செவ்வாய், புதன், சனி தொடர்பு வரும்பொழுது கண்டிப்பாக வெற்றி, வெற்றி, வெற்றி. ஆறாம் இடத்துல சனி. ஆறாம் இடத்துல சனி அப்படின்னாலே அசைக்க முடியாதவங்க. 11ஆம் இடத்துல சூரியன், புதன். அதே போல் 10ஆம் இடத்துல சுக்கிரன். கொஞ்ச நாளைக்கு புதனும் இருக்கிறாரு, வக்ரமாயிருக்காரு. அப்போ அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? சொல்லலாம். சரி, அடுத்தது கன்னி அப்படின்னாலே புதனுடைய வீடு. புதன் அவருடைய வீட்டில் இன்னொரு வீடான இதில் ஆட்சியோட இருக்கார் மிதுனத்தில். சிஏ, ஐசிடபிள்யூ, ஏசிஎஸ் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வெற்றி கிடைக்க வாய்ப்பு உண்டு. கூட பிரகஸ்பதியான குருவும் இருக்காரு, சுக்கிரனும் இருக்காரு. அதே போல நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கிற கன்னியாராசி என்பவர்களுக்கு திருமண தடையும் தாமதமும் விலகக்கூடிய காலகட்டம். ராசிக்கு 12ல கேது இருக்காரு, கூட அங்காரகனும் கொஞ்ச நாள் இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் உங்களுடைய ராசிக்கே வராரு. அப்ப இந்த காலகட்டங்களில் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்கள் மேற்கொண்டு உயர்கல்வி படிக்கணும்னு போகக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் வேலை பார்க்குற இடத்துலேருந்து ஒரு டெப்டேஷன் மூலியமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பிஆர், சிட்டிசன்ஷிப், கிரீன் கார்டு ஆகியவற்றுக்கு முயற்சி பண்ணக்கூடிய கன்னியாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் அதி அற்புதங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, வாய்ப்புகள் உண்டு. நம்ம எப்பொழுதுமே மாச பலன்கள் பார்க்கக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களை வச்சு தான் பார்க்க போகிறோம். விரைவாக செல்லக்கூடியது அப்படின்றது சட்ட 30 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு சூரிய பகவான், அதுக்கு அடுத்தது 40லேருந்து 45 நாளைக்குள்ளார சுக்கிர பகவான், அடுத்தது அங்கார பகவான், புத பகவான். அப்போ இந்த அங்காரகனும் இந்த புதனும் கன்னியாராசி என்பவர்களுக்கு என்ன நற்பலன்களையும் என்ன தீய பலன்களையும் தருவார் அப்படின்றது நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த ஆடி மாதத்தில் பார்த்தாலேயானால் 17/7/2025 ஆரம்பிக்கிறது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தூக்கமின்மையை கொடுப்பார். 12ஆம் இடத்துல கேது பகவானும் சேர்ந்து இருக்கார். அதனால் தூக்கமின்மை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மன கிளேசங்கள் வரும். சித்தர்கள் யோகிகள் பீடத்திற்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதம் உங்களுக்கு வந்து புதிய வேலை மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கார். அவரே வந்து 3, 8 அதிபதி அப்படின்றதுனால பார்த்தாலேயானால் புதிய முயற்சிகள்லாம் வந்து ஒரு 10 நாள் 12 நாளைக்கு தடையாக இருக்கும். செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது வந்து 29/7/2025க்கு மேலே உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் வரார். 3, 8 அதிபதி, 2 மறைவு ஸ்தான அதிபதி உங்களுடைய ராசியில் போய் இருக்கிறதுனால நீங்கள் வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா திடீர் பிரயாணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரர்களோட நல்ல ஒரு இணக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். சரி, இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் அவரே 10ஆம் இடத்துக்கும் அதிபதி, 11ஆம் இடத்துக்கும் அதிபதி. இந்த காலகட்டத்தில் 11ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு வக்கரகதியில் வேற போகிறார். அதனால் வந்து வேலையில் பெரிய மாற்றங்கள் உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங்கு, ஆர்ட் டைரக்டர்ஸாக வந்து சினிமா துறையில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அது தவிர பார்த்தீங்களேனால் இந்த எழுத்து பணியில் இருக்கிறவங்க, கவிஞர்கள், கலைஞர்கள், அது தவிர இந்த இது அதாவது பாட்டு, இசை, இயல் இசை இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்க, இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்னு சொல்லக்கூடிய மூங்கில் சம்பந்தப்பட்ட இது வாத்தியங்கள் வாசிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தொழிலில் மாறுதல்கள் வரும். ஏன்னா 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால 10இல் ஒரு பாவியாவது இருக்கணுன்றது ஜோதிட சாஸ்திரம். இருந்தாலும் தனித்த குருவாக இருந்தால் பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த இப்போ பார்த்தீங்களே ஆனால் உங்களுக்கு 10ஆம் இடத்துல வலுப்பெற்று போய் சுக்கிரனும் இருக்கார், 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சேர்ந்து தர்ம கர்ம அதிபதி யோகத்தையும் கொடுக்கிறார். பொது காரியங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையும். 10ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதனும் ஆட்சி பெற்று போகிறதுனால பொது காரியங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா பொது விஷயங்களில் உங்களால் முடிஞ்ச என்ன ஒரு நாலேஜ் டிரான்ஸ்ஃபராக இருக்கட்டும், பண பரிவர்த்தனையாக இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த டியூஷன் எடுக்கிறவங்க, கணக்கு சொல்லி கொடுக்குறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கணக்கர், ஜோதிஷம் கற்றுக் கொடுக்குறவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். ஜோதிஷம் பார்க்குறவங்களுக்கு குருவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆனால் இப்போ 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனாலையும் புதன் இருக்கிறதுனாலையும் ஜோதிடக்கலை வல்லுநர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். அது தவிர வந்து புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் பார்த்தாலேனால் 3ஆம் அதிபதியான செவ்வாயே உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால புது புது முயற்சியாக எடுப்பீங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல வேற உங்களுக்கு சனி இருக்கிறதுனால யாருமே உங்களை வந்து தவறாக சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா விஷயத்திலையும் சரியாக இருக்கக்கூடிய வேலையாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் எந்தெந்த நாட்கள் வந்து இந்த முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது. ஒருவேளை தள்ளி போடணும்னா என்ன எளிய பரிகாரம்? அதாவது சந்திராஷ்டம நாட்களில் ஒருவேளை அகத்திக்கீரை கட்டு வந்து அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுக்கறது. அது தவிர வந்து பிள்ளையாருக்கு வந்து நம்மளால் முடிஞ்சது ஒரு 10 குடம் தண்ணியோ, இல்லைன்னா வந்து ஒரு அரை டம்ளர் பால், பசும்பால் வந்து நைவேத்தியத்துக்கு கொடுக்கறது, இல்லை அபிஷேகத்துக்கு கொடுக்கறது, இந்த மாதிரியான எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக விளக்கமாக சொன்னீங்க ஐயா. இப்போது ஐயா சொன்னாங்க, சந்திராஷ்டம தினங்களில் என்னென்ன பண்ணக்கூடாது, அது எந்த நாட்களில் வருதுன்னு பார்த்து சொல்ல சொல்லி சொன்னாங்க. அப்போது இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வந்து 18/7/2025 வெள்ளிக்கிழமை, 19/7/2025 சனிக்கிழமை, அதுக்கப்புறம் வந்து 14/8/2025 வியாழக்கிழமை பகல் 11:30 மணிக்கு ஆரம்பமாகுது. 15/8/2025 வெள்ளிக்கிழமை, 16/8/2025 சனிக்கிழமை பகல் 1:05 வரைக்கும் இருக்குது. ஆக உங்களுக்கு 2 தடவை வருது சந்திராஷ்டம தினங்கள். ஆக இந்த நாட்களில் வந்து அவசியம் தவிர்க்க வேண்டியது அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். அதே போல் யாத்திரைகள் எதுவும் செய்ய வேண்டாம். ஏன்னு கேட்டால் இது வந்து மன சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய நாள். அப்போ அந்த மன சஞ்சலம் உங்களுக்கு இருக்கிறதுனால தவறான முடிவுகளை எடுத்துடுவீங்க. அந்த தவறான முடிவுகளை நீங்கள் எடுக்கிறதுனால அதனால பின் விளைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால புதிய முயற்சிகள் பிரயாணத்தையும் அவசியம் தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் இந்த நாட்களை வந்து தவிர்க்கிறது நல்லது. மேலும் வந்து ஐயா சொன்னது போல் இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே கோயில்களுக்கு விசேஷமான நாட்கள். பிள்ளையாருக்கு 10 குடம் தண்ணி எடுத்து ஊற்றலாம் டெய்லி முடிஞ்சா. அப்போ முடிஞ்சான்னு சொன்னால் நீங்கள் செய்தீங்கன்னா அதுக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். செய்யலைன்னா அதுக்கு உண்டான பலன் கிடைக்காது. அப்போ செய்கிறது நல்லது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறோம், செய்ய சொல்லித்தான் சொல்கிறோம். அப்போ அம்மனுக்கு பண்ணலாம், தான தர்மங்கள் பண்ணலாம். இந்த ஆடி மாத்தையிலரை வந்து பெண் தெய்வங்களுக்கு விசேஷம் இருக்கும். அதனால் எந்த தெய்வத்துக்கு வேணாலும் இந்த ஆடி மாத்தையிலரை போய் செய்கிற போது, ஆடி மாதங்கிறது மார்கழி மாதம், இதெல்லாம் வந்து இறைவனுக்கு உகந்த மாதங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்போ இறைவனுக்கு போய் என்ன தொண்டு வேணாலும் நீங்கள் செய்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்குமே வந்து நற்பலனாக அமையக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பாங்க. அதனால வந்து தெய்வங்களுக்கு போய் உங்களால் முடிஞ்ச உடம்பால் பாடுபட்டு அந்த கோயிலை சுத்தம் பண்ணுறது அப்படியெல்லாம் கூட பண்ணலாம். அதெல்லாம் வந்து செலவில்லாத இது. ஆனால் அது வந்து பெரிய நன்மைகள் பயக்கும். அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு கோயில் கட்டுறதுக்கு ஒரு செங்கல் கொடுத்தா கூட அந்த செங்கல் வந்து உங்களுடைய இப்போ 21 தலைமுறைக்கு வேலை செய்யும், நல்லதை செய்யும் அப்படின்னு. அதுமாரி எது வேணாலும் கோயிலுக்கு போய் செய்யுங்க. அதுலேயும் இந்த ஆடி மாதம் மார்கழி மாதங்கிறதெல்லாம் கோயிலுக்கு போய் நீங்கள் என்ன செய்தாலும் அந்த கோயில் வளர்றதுக்காக நீங்கள் அந்த வளர்ச்சி பணி, சுத்தம் செய்கிற பணி, இதெல்லாம் செய்கிறது வந்து மிக மிக சிறந்தது. அதுகளையெல்லாம் போய் பண்ணுங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். மேலும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இப்போ சொன்னது வந்து ஆடி மாதத்தில் கிரக நிலவரம், இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரத்தை வச்சு அந்த சஞ்சாரத்தினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறோம். ஆனால் உங்களுக்கு ராசி கன்னி ராசியாக இருக்கலாம், லக்னங்கள் வேறையாக இருக்கும். உங்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதெல்லாம் மாறுபட்டு நடக்கும். அதனால சில பின் விளைவுகள் வரலாம். அந்த மாதிரி பின் விளைவுகள் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஜோதிடரை போய் அணுகுங்க. இல்லைன்னா இந்த வாட்ஸ்அப்புகள் எல்லாம் கூட இப்போ வந்து அணுகலாம்னு சொல்கிறாங்க. அதுகளெல்லாம் அணுகி அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இந்த காலகட்டம் உங்களுக்கு எவ்வளவு காலம் இருக்குது, இதுக்கு என்ன செய்தால் தீரும் அப்படிங்கிறத கேட்டுட்டு அதுகளையெல்லாம் கேட்டு செய்தீங்கன்னா தீமைகள் குறைஞ்சி நன்மைகளாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவோம்.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த கன்னியா ராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதம். உங்களுக்கு புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தூக்கங்கள் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும். மன கிளேசங்கள், மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடும். இருப்பினும் 29/7க்கு மேலே ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் மாறுதல்கள் வரும். மாறுதல்களில் ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டு, அதை தவிர அதாவது லாட்ரி, இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ராசியிலேயே செவ்வாய் வர்றது அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது. 12க்கு 12ன்னு சொல்லக்கூடிய இடம்ன்றதுனால கண்டிப்பாக செலவுகள் அற்ற நிலை இருக்கும். எல்லா விதமான செலவுகளும் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் புதிய மாறுதல்கள் வரும். தொழில் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுக்கு மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். இருப்பினும் 10இல் குரு இருக்கிறதுனால சற்று வேலையில் அதீதமான சுமை இருக்கக்கூடிய வாய்ப்பும், 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுடைய மனக்குழப்பங்களையும் தூக்கத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதத்தில் இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.